அன்புள்ள சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நரகத்தினுடைய நெருப்பை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது சஹீஹுல் புகாரியிலே வரக்கூடிய செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகளார் சொன்னார்கள், நாருக்கும் ஜுஸ்உம் மின் சப்ஈன ஜுஸ்அம் மின் நாரி ஜஹன்னம். நீங்கள் உலகத்தில் பயன்படுத்தக்கூடிய அந்த நெருப்பு இருக்கிறதே, நரக நெருப்பின் எழுபது பாகங்களில் ஒரு பாகம் என்று சொன்னார்கள். உலகத்தில் நாங்கள் பயன்படுத்துகிற நெருப்பு, அதனுடைய அடிப்படை, அதனுடைய உருவாக்கம் எங்க? naragam. நரகத்துடைய நெருப்பை தான் நம்ம உலகத்தில் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அது எப்படி? நரகத்துடைய நெருப்பை எழுபது பாகமாக பிரித்து அதுல ஒன்றைத்தான் அல்லாஹ் உலகத்துக்கு தந்திருக்கிறான். அப்ப சஹாபாக்கள் கேட்டார்கள், கீழ யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இன் கானத் லகாஃபியா, அப்படி என்றால் இந்த உலகத்துல நாங்க பயன்படுத்துற அந்த ஒரு மடங்கு நெருப்பே மனிதனை வேதனை செய்யறதுக்கு போதுமானது, மனிதனை தண்டிப்பதற்கு அதே போதும். அதை வேதனை, அந்த நெருப்புடைய வேதனையை கூட மனுஷனுக்கு தாங்க இயலாது, இவ்வளவு மடங்கு நெருப்பு தேவையான்ற மாதிரி நபித்தோழர்கள் கேட்டார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஃபுத்திலத் அலைஹின்ன பிதிஸ்அத்தின் வசித்தீன ஜுஸ்அன் குல்லுஹுன்ன மிஸ்லு ஹர்ரிஹா. அப்படி அல்ல, நரகத்தினுடைய நெருப்பு இந்த உலகில் நீங்கள் பாவிக்கக்கூடிய நெருப்பை விட அறுபத்தி ஒன்பது மடங்கு பயங்கரமானது. அந்த அறுபத்தி ஒன்பது மடங்கில் ஒவ்வொன்றும் இந்த உலக நெருப்பு எவ்வளவு பயங்கரமானதோ அது போன்று இருக்கும் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ இந்த உலகத்தினுடைய நெருப்பை கொஞ்சம் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இந்த உலகத்துக்கு அல்லாஹ் தந்திருக்கிற நரகத்தினுடைய நெருப்புல ஒரு பகுதி இருக்குதே, அதையும் மனிதன் எப்படி உலகத்துல பயன்படுத்துறான் தெரியுமா? அந்த ஒரு பகுதியையும் அந்த ஒரு மடங்கையும் மனிதன் ஆயிரக்கணக்கில் பிரிச்சு தான் உலகத்தில் உள்ள எல்லாரும் பயன்படுத்துறாங்க. உலகத்தில் உள்ள எல்லாரும் அதை பயன்படுத்துறாங்கன்னா அந்த ஒரு மடங்கை பிரிச்சு பிரிச்சு எடுத்திருக்கிறாங்க. அப்ப நாங்க ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தக்கூடியது அந்த ஒரு மடங்கிலேயும் ஒரு துளி, அதையே மேல தாங்க முடியாம இருக்குது. அப்படித்தானே? நாங்க வீட்டுல பத்த வைக்கிற நெருப்பு எங்கட மேனில ஒரு துளி பட்டா எம்மால வேதனை தாங்க முடியாது, அவ்வளவு பயங்கரமாக இருக்குது. உலகத்துல ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் பயன்படுத்துகிற நெருப்பை ஒரு இடத்துல ஒன்று சேர்த்தால், ஒரு இடத்துல ஒன்று சேர்த்தா கற்பனை பண்ணி பாருங்க, இந்த உலகத்துடைய நெருப்பு எவ்வளவு பயங்கரமாக இருக்கும். அது அறுபத்தி ஒன்பது மடங்காக அதிகரித்து ஓரிடத்துல ஒன்று சேருமாக இருந்தால் அதுதான் naragam. அப்ப அந்த நரகத்தினுடைய நெருப்பு எவ்வளவு பயங்கரமாக இருக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அன்புள்ள சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இப்ப நாங்க யோசிக்கலாம், அவ்வளவு பயங்கரமாக இருக்கிற அந்த நெருப்புல மனிதனை எப்படி வேதனை செய்கிறது? மனிதன் கிட்ட போகக்குள்ளேயே கருகிடுவானே, எப்படி வேதனை செய்கிறது அப்படி என்று நாங்கள் யோசிக்கலாம். எப்படி வேதனை நடக்கும் தெரியுமா? மனிதன் அதுல பத்தி உருகி வடிவான், மீண்டும் பழைய நிலைமைக்கு அல்லாஹ் அவனை மாற்றுவான். திருப்பி அல்லாஹ் சதையை கொடுப்பான், திருப்பி அவன் பத்துவான். இது நடந்து கொண்டே அவன் நரகத்தில் இருக்கிற காலமெல்லாம் இது நடந்து கொண்டிருக்கும். அல்லாஹ் தோலை மாத்தி மாத்தி கொண்டு வருவான். அன்புள்ள சகோதரர்களே, இது மிக கொடுமையான வேதனை. உலகத்துல நாம் அனுபவிக்கின்ற வேதனைகள் ஒரு முறைதான். ஒரு மனுஷன் கையை உடையுதுன்னு வைங்க, அது அவரால் தாங்க இயலாது. ஆனா ஏன் பொறுக்கிறாரு? அது ஒருக்க நடக்கிறதுனால பொறுக்கிறாரு. அது உடையுது, திருப்பி சுகமாகுது, திருப்பி உடையுது, திருப்பி சுகமாகுது. இப்படியே அவருடைய மௌத்து வரைக்கும் நடந்து கொண்டிருந்தா உலகத்துல அத மாதிரி ஒரு வேதனை இல்லை. அவர் என்ன நினைப்பாரு? இதை அனுபவிக்கிறத விட மௌத்தா போறது நல்லம்னு நினைப்பாரு. அப்ப உலகத்துல மனிதன் தாங்க முடியாத வேதனையை கூட பொறுக்கிறான் என்றால் காரணம் என்ன தெரியுமா? ஒருக்க நடக்கிறதுனாலதான். ஆனா நரகத்துடைய வேதனைக்குரிய வித்தியாசம் என்ன? மனிதன் வேதனையை அனுபவிப்பான், உருகி வடிவான், மனிதன் பத்தி போவான், அல்லாஹ் திருப்பி சதையை கொண்டு வருவான், திருப்பி பழைய நிலைமைக்கு கொண்டு வருவான். இப்படி மாறி மாறி அந்த நரகத்தினுடைய நெருப்பில் மனிதன் வேதனை செய்யப்பட்டு கொண்டே இருப்பான் என்பதை அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுவதை நானும் நீங்களும் பார்க்கலாம். அன்புள்ள சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இப்படி மனிதனையும் கற்களையும் போட்டு தீமூட்டப்பட்டிருக்கிற அந்த பயங்கரமான நெருப்புக்கு அல்லாஹ் காவலாளிகளை வச்சிருக்கிறான். யாரு காவலாளிகள்? அல்லாஹுடைய மலக்குமார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், அலைஹா மலாயிகா. அந்த மனிதனையும் கற்களையும் போட்டு எரிக்கப்படுகிற அந்த நரகத்துக்கு நாங்க மலக்குமார்களை காவலாளிகளாக ஏற்படுத்தி இருக்கிறோம். அந்த மலக்குமார்களுடைய தன்மை என்ன? ஷிதாதுன் கிலாதுன் ஷிதாத். அவர்கள் மிக பலசாலிகள், கடினமானவர்கள், உடலாலும் உள்ளத்தாலும் கடினமானவர்கள். ஏன்? நரகத்துல மனிதனை போட்டு வேதனை செய்யக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் அதுக்கேத்த மாதிரி சக்தியை கொடுத்தா தான் அவங்களுக்கு மனிதனை பிடிச்சி வேதனை செய்ய முடியும். எனவே அல்லாஹ் மிக பயங்கரமான கடினமான உடல் அமைப்பை அந்த மலக்குமார்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்துவான். உள்ளமும் கடினமாக இருக்கும். ஏன்? மனிதன் நரகத்துல வேதனை செய்யப்படுகிற பொழுது, பாவம் அப்பா இந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டப்படுறான், ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியில வந்துட்டு போகட்டுமே. இன்றைக்கு உலகத்துல மனிதனை வேதனை செய்யறவன் கூட ஒரு அஞ்சு நிமிஷமாவது இறக்கம் பார்ப்பான், அல்லது ஒரு நாளாவது லீவ் விடுவான். இன்றைக்கு ஒரு தண்டனையும் இல்லை, இன்றைக்கு லீவு. அதான் உலகத்துல.
நரகத்துல அது கிடையாது, லீவெல்லாம் கிடையாது நரகத்துல. அப்ப அந்த மனிதர்கள் அவர்கள் வேதனை செய்யப்படுகிற பொழுது இரக்கத்தோடு பார்த்து விடக்கூடாதே, அல்லாஹ் அதற்கு கடினமானவர்களாக அந்த மலக்குமார்களை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அவர்களுடைய ஜொப் என்ன? லா யஅஸூனல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். அல்லாஹ் அவங்களுக்கு எதை சொல்லி இருக்கிறானோ அதை மட்டும் செய்வாங்க, அதுக்கு மாறு செய்ய மாட்டாங்க. அல்லாஹ் என்ன சொல்லி இருக்கிறான்? உங்களுக்கு வேலை மனிதனை நரகத்துல போட்டு வேதனை செய்யறது. அப்ப மனிதனை வேதனை செய்யறத அவர்கள் கண்காணிப்பார்கள். எப்படி கண்காணிப்பார்கள்? மனிதன் வேதனை தாங்க முடியாமல் நரகத்தை விட்டு வெளியில ஓடி வர பார்ப்பான். அவங்களை இழுத்து மறுபடியும் நரகத்துக்குள்ள போடுவார்கள். இதுதான் அவங்களோட வேலை. இது ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, ஒரு நாலஞ்சு பேர் அல்ல, பல பேரை அல்லாஹ் நரகத்தின் காவலாளிகளாக ஏற்படுத்தி இருக்கிறான். அதுல நரகத்துல ஒரு பகுதி சக்கர் என்ற naragam. தொழுகையில பொடுபோக்கு செலுத்தக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய naragam சக்கர். அந்த சக்கர் என்ற அந்த நரகத்துல ஒரு பகுதியில மட்டும் அலைஹா திஸ்அத அஷர், பத்தொன்பது மலக்குமார்கள் பாதுகாவலர்களாக இருப்பார்கள் ஒரு பகுதியில மட்டும். அப்ப மனிதன் வெளியில வாரத்தை நினைக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அல்லாஹ் மலக்குமார்களை நரகத்தின் காவலாளிகளாக ஏற்படுத்தி இருப்பான். அந்த மலக்குமார்களிடத்தில் நரகத்துல நரகத்தினுடைய நெருப்பின் வேதனை தாங்க முடியாமல் நரகவாதிகள் பேசுவார்கள். என்ன கேட்பாங்கண்டா, வகால அல்லதீன ஃபின்னாரி லிஹஸனத்தி ஜஹன்னம், நரகத்து காவலாளிகளிடத்தில் நரகவாதிகள் கேட்பார்கள், உதுஉ ரப்பக்கும், உங்களுடைய ரப்பிடத்தில் எங்களுக்காக நீங்க கொஞ்சம் துஆ கேளுங்க. யாரு? இந்த நரகவாதிகள் வேதனை தாங்க முடியாம நரகத்து காவலாளிகள்ட்ட சொல்லுவார்கள், உங்களோட ரப்பிட்ட எங்களுக்காக கொஞ்சம் துஆ கேளுங்க. யுஹஃபிஃபு அன்னா யௌமன் மினல் அஸாப், ஒரு நாளைக்கு வேதனையை இல்லாமாக்க சொல்லி துஆ கேளுங்களேன். ஒரு நாளைக்கு லீவு தாங்க, எங்களால தாங்க முடியல, ஒரு நாள் எங்களுக்கு கொஞ்சம் ஓய்வு தருமாறு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ கேளுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த மலக்குமார்கள் என்ன சொல்லுவார்கள் தெரியுமா? காலு அவலம் தக்கு தத்திக்கும் ருசுலுக்கும் பில் பையினாத், உங்களிடத்தில் உங்களை திருத்தக்கூடிய, நீங்கள் செய்யக்கூடிய பாவங்களை தடுக்கக்கூடிய, உங்களுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடிய நபிமார்களை நாம் அத்தாட்சிகளோடு உங்களிடத்தில் நாம் அனுப்பவில்லையா? அல்லாஹ் அனுப்பலையா? அப்படி என்று மலக்குமார்கள் கேட்கிற நேரம் நரகவாதிகள் சொல்லுவார்கள், காலு பலா, ஆம் வந்தார்கள், அல்லாஹ் அனுப்பினான், நாங்கள் ஒன்றையுமே கேட்கலையே என்று சொல்லுகிற நேரம் அந்த மலக்குமார்கள் நரகவாதிகளை பார்த்து சொல்லுவார்கள், காலு ஃபதுஉ, எங்களுக்கு துவா கேட்கலாம், உங்களுக்கு தேவைன்னா நீங்க கேட்டுக்கோங்க. எங்களுக்கு உங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் கேட்க முடியாது, நீங்க உங்களுக்கு தேவைன்னா நீங்க உங்களோட ரப்பிட்ட கேட்டுக்கொள்ளுங்கள் என்று இந்த நரகத்து காவலாளிகள் நரகவாதிகளை பார்த்து சொல்லுவார் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நரகத்தினுடைய மிக பிரதானமான அம்சமே நெருப்பு, சூடு. அந்த நெருப்பை மனிதனால் நிச்சயம் தாங்க முடியாது. இந்த உலகத்தினுடைய வேதனை, உலகத்தினுடைய நெருப்பையே மனிதனால் தாங்க முடியாது என்றால் மறுமையிலே அல்லாஹ் நரகத்தில் பாவிகளை போட்டு சுட்டரிக்கின்ற பொழுது அந்த வேதனை ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, நாம் நரகத்தில் இருக்கும் காலமெல்லாம் அந்த வேதனையை நாம் அனுபவிக்க வேண்டிய நிலைமை வரும். அந்த நரக நெருப்பை தான் நீங்கள் அஞ்சி நடந்து கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார்.